வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். சவுதி அரேபியா தமிழ் கலாச்சார மையம் சார்பாக நடத்தும் அயலக தமிழர்கள் புலம்பெயர் தமிழர்களுக்கான தமிழக அரசின் அடையாள அட்டை இலவசமாக பதிவு செய்து தருகின்றோம். ஒருங்கிணைப்பு சவுதி அரேபியா வாழ் தமிழ்நாடு ஓட்டுநர் சங்கம். ஜூன் இருபத்தி எட்டாம் திகதி வருகின்ற வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி தொடக்கம் இரவு ஒன்பது மணி வரை நீங்கள் வரவேண்டிய இடம் இந்த பார்கோட்டை ஸ்கேன் செய்யும் போது வருகின்றது. ஆகவே உரிய நபர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வருகின்ற எட்டாம் மாதம் வரையும் பதிபவர்களுக்கு இலவசம் என்பதையும் நீங்கள் நன்றாகவே அறிவீர்கள். ஆகவே சவுதி அரேபியா தமிழ் கலாச்சார மையம் சார்பாக நடத்தும் அயலக தமிழர்கள் புலம்பெயர் தமிழர்களுக்கான தமிழக அரசின் அடையாள அட்டை இலவசமாக பதிவு செய்து தருகின்றார்கள். ஒருங்கிணைப்பு யாவும் சவுதி அரேபியா வாழ் தமிழ்நாடு ஓட்டுநர் சங்கம். சவுதி அரேபியாவில் பணிபுரியும் வீட்டு சாரதிகள் வீட்டு பணிப்பெண்களுக்காக முசன்தளம் வெளியிட்டிருக்கும் விசேட அறிவித்தல் ஒன்று. வங்கி வழி சம்பளம். ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கம் நான்கு அல்லது அதற்கு மேற்பட்ட வீட்டு பணியாளர்களை கொண்ட வணிக உரிமையாளர்கள் தங்கள் டிஜிட்டல் டிஜிட்டல் சம்பளத்தை மாற்றுவதற்கான முசன் தளம் கட்டாயப்படுத்துகின்றது. ஒரு வீட்டு பணியாளர் ஊதிய பாதுகாப்பு திட்டத்துக்கு கடமைப்பட்டிருப்பதனால் அவர் வங்கி கணக்குகள் போன்ற அங்கீகரிக்கப்பட்ட சனல்கள் மூலமே சம்பளத்தை மாற்ற வேண்டும். இல்லையெனில் ஊதியத்தை பணமாகவோ காசோலையாகவோ செலுத்தலாம் என்று முசன் தளம் வேண்டுகோள் வைத்திருக்கிறது. புதிதாக சவுதி அரேபியாவுக்கு வருபவர்களுக்கு இந்த சட்டம் வருகின்ற மாதம் முதலாம் திகதியிலிருந்து அமுலுக்கு வருகின்றது. ஏற்கனவே பணியாற்றி கொண்டிருக்கும் வீட்டு சாரதிகள் வீட்டு பணிப்பெண்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்று தொடக்கம் நடைமுறைக்கு பெற இருப்பதாக முசன் தளம் வேண்டுகோள் வைத்திருக்கிறது. இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகளை பார்த்தால் இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் எண்பத்தி ஒரு ரூபாவும் இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் இருபத்தி இரண்டு ரூபாவும் சென்று கொண்டிருக்கிறது. நீங்கள் அனுப்பும் எக்ஸ்சேஞ்ச் நிறுவனங்கள், வங்கிகள், ஆப்ஸுகளை பொறுத்து இதில் தரப்படுகின்ற பெறுமதிகளில் மாற்றங்கள் உண்டோ. ரியாத்தினுடைய சர்வதேச விமான நிலையம் உலகில் முதலிடம். ரியாத்தில் இருக்கும் ஹாலித் கிங் காலித் சர்வதேச விமான நிலையம் இந்த ஆண்டு மே மாதம் வரை விமான நிலைய அட்டவணையில் உலகெங்கிலும் இருக்கும் அனைத்து விமான நிலையங்களிலும் மிகவும் துல்லியமான செயல்பாட்டில் முதலிடத்தை பெற்றுள்ளது. உலக அளவில் விமானங்களின் செயல்பாடுகள் கணக்கீடு செய்யும் சரி சிரியம் டியோ அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளன. கிங் காலித் சர்வதேச விமான நிலையம் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் சிரியம் டியோவின் பட்டியலில் மூன்றாம் இடத்தை பிடித்திருக்கிறது. ஐந்து மாத இடைவெளியில் துல்லியமான நேரத்தில் செயற்படும் விமான நிலையங்களாகவும் முதலிடத்தையும் பிடித்திருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கால பகுதியில் தமாம் விமான நிலையம்தான் உலகின் மிக பெரிதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. கட்டுமான பணிகளும் அதி விரைவாக நடந்து கொண்டிருந்தது. ஆனால் ஈராக்கில் ஈராக் சதாம் ஹுசைனின் அடாவடித்தனமான குவைத் ஆக்கிரமிப்பை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மற்றும் தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு காலப்பகுதியில் நடந்த ஈராக் வளைகுடா தேசங்களின் போருக்கு பின்னர் சர்வதேச விமானங்களின் வருகை தமாம் விமான நிலையத்துக்கு வருகை தற்காப்பு கருதி சுத்தமாக நிறுத்திவிட்டனர். இன்று ரியாத்தாக காணப்படுகின்றது. நான் ரியாத்தில் எட்டு வருடங்களாக பணியாற்றி கொண்டிருந்தேன். இப்பொழுது எக்ஸிட்டில் இந்தியா வந்துவிட்டேன். செட்டில்மெண்ட் பணத்தை அவர்கள் என்னுடைய சவுதி அரேபியா அக்கௌண்டில் போட்டுவிட்டார்கள். நான் இங்கு வருவதற்கு முன்பு என்னுடைய மாமாவிற்கு வக்காலா கொடுத்து வந்தேன். அவர்கள் தவறுதலாக என்னுடைய அக்கௌண்டில் போட்டுவிட்டார்கள். இப்பொழுது அந்த பணத்தை எடுக்க திரும்பவும் வக்காலா கேட்கின்றார்கள். அதை எப்படி இந்தியாவிலிருந்து கொண்டு கொடுப்பது என்று கேட்கின்றார் ஒரு நண்பர் ஒருவர். பெரும்பாலும் நீங்கள் உங்களுடைய அக்கௌண்டில் உள்ள பணத்தை இந்தியாவில் இருக்கும் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஆன்லைன் மூலமாக மாற்றலாம். இதற்கு முன்பு எப்படி நீங்கள் சவுதி அரேபியாவில் பணியாற்றி கொண்டிருக்கும் நேரத்தில் ஊருக்கு பணம் அனுப்பினீரோ அதே வழியில் பேங்க் அக்கௌண்டின் வழியாக ஆன்லைன் மூலமாக நீங்கள் மாற்றலாம். அப்படி இல்லை என்றால் சரியான ஒரு லோயரை பிடித்து கொண்டோ நீங்கள் இந்தியன் எம்பசியோ அல்லது சவுதி அரேபியா எம்பசியோ சென்று இன்னும் விளக்கங்களை கேளுங்கள். இன்னும் ஒரு நண்பருடைய கேள்வி ஒன்று, ரியாத் எக்ஸிட் ஆறு ஹவுஸ் டிரைவராக வேலை பார்க்கும் எனது நண்பர் ஒருவர் போலீஸ் பிடித்து கொண்டு சென்று விட்டார்கள். அரபி ஐந்து நாளுக்கு முன்புதான் காரணம் கேட்டால் சொல்ல முடியாது போ என்கின்றான். போலீஸில் போய் போட்ட கேட்டால் போலீஸில் போலீஸில் போய் கேட்டால் இப்படி ஒரு விபரம் கேட்டால் அப்படி ஒரு நபர் இங்கே இல்லே போ என்று என்று சொல்கின்றார்கள். டிரைவர் மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆகியிருக்கிறது, எப்படி மீட்பது, விபரம் தெரிந்தால் சொல்லுங்கள் என்று கேட்கின்றார். அவர் பாஸ்போர்ட் விபரம் இருந்தால் எம்பசியில் தொடர்பு கொள்ளுங்கள். இன்னும் ஒரு வழி இருக்கின்றது. உங்கள் நண்பரை காணவில்லை என்று நீங்கள் போலீஸ் நிலையத்தில் சென்று கம்ப்ளைண்ட் கொடுங்கள். சில வேளைகளில் இவர் வீட்டு ஓட்டுநராக பரி பணிபுரிந்து கொண்டே வேறு ஏதேனும் வேலை பார்த்திருக்க வேண்டாம். உதாரணமாக வேறு நபர்களின் காரை சுத்தம் செய்வது அல்லது பக்காலா ஹோட்டல் போன்ற இடங்களில் வேலை செய்திருக்கலாம். இல்லை என்றால் உங்களுக்குரிய தெரிந்த அரபி ஒருவரை கூட்டிச் சென்ற நண்பருடைய பெயர், தொலைபேசி இலக்கம் சொல்லி கேளுங்கள். போட்டோ காண்பித்து கேளுங்கள். பதில் சொல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. இந்திய தூதரகத்தின் மூலமாகவோ அல்லது சமூக சேவை அமைப்பின் மூலமாகவோ அவரை தேடுவதற்கான முயற்சியை மேற்கொள்ளுங்கள். நேரடியாக காவல்துறையில் போய் கேட்பது தவறாக முடியும். அவர் ஏதாவது ஒரு கிரிமினல் குற்றத்திலோ அல்லது தேசவிரோத குற்றத்திலோ கைது செய்யப்பட்டிருந்தால் தேடிச் செல்லக்கூடியவரும் பாதுகாப்பு இல்லை. எனவே அவருடைய ஐடி கார்டு, பாஸ்போர்ட் போன்ற ஆவணங்களை வைத்து இந்திய தூதரகத்தில் முறைப்பாடு பதிவு செய்யுங்கள். உங்களுக்கும் ஏதும் வழிமுறைகள் தெரிந்தால் உங்கள் கருத்துக்களையும் கொமெண்டில் பதிவிடுங்கள்.
நான் சவுதி அரேபியாவில் இருக்கின்றேன். நான் டிரைவர் டெலிவரி போயாக வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். வேலை ஏதும் இருந்தால் எனக்கு தெரியப்படுத்துமாறு கேட்டிருக்கின்றார். அவருடைய தொடர்பு இலக்கம் சைபர் சைபர் தொண்ணூற்றி ஆறு அறுபத்தி ஐந்து நாற்பது ஐம்பத்தி ஒன்று சைபர் எட்டு தொண்ணூறு. போக்குவரத்து போலீசார் முரூர் புதுப்பிப்பு. சவுதி அரேபியாவில் பணியமர்த்தப்பட்ட ஓட்டுநர்கள் சில நிபந்தனையின் கீழ் தங்கள் வெளிநாட்டு உரிமங்கள் அங்கீகரிக்கப்பட்டால் பயன்படுத்தலாம். செல்லுபடியாகும் காலம் மூன்று மாதம் வரை வெளிநாட்டு உரிமத்துடன் ஓட்டலாம். மொழிபெயர்ப்பு அங்கீகாரம் பெற்ற நிறுவனத்திடமிருந்து மொழியாக்கப்பட்ட உரிமத்தை வழங்க வேண்டாம் அல்லது வைத்திருக்க வேண்டாம். பொருத்தம் உரிமை வகை ஒட்டப்படும் வாகனத்துடன் பொருந்துகின்றது என்பதையும் உறுதிப்படுத்த வேண்டாம். ஆகவே போக்குவரத்து போலீசார் முரூர் புதுப்பிப்பு. சவுதி அரேபியாவில் பணியமர்த்தப்பட்ட ஓட்டுநர்கள் சில நிபந்தனையின் கீழ் தங்கள் வெளிநாட்டு உரிமங்களை அங்கீகரிக்கப்பட்டால் பயன்படுத்தலாம். சவுதி அரேபியாவில் இருக்கும் ஈசான் நகர கடற்கரை தான் இது. மிகவும் ரம்மியமாக நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்ட கடற்கரை இது. இந்த கடற்கரை பகுதிகள் மாலை வேளைகளில் இங்கு சென்றால் நேரம் செல்வதே தெரியாது. பல்வேறு நண்பர்களுக்கு மிகவும் பொழுதுபோக்கான இடமாகவும் அவர்களுடைய நாட்களை நகர்த்தும் இடமாகவும் இருக்கின்றது இந்த பகுதி. நேற்றைய கேள்வியில் இண்டிகோ விமான சேவைகள் சவுதி அரேபியாவிலிருந்து நேரடி விமான சேவைகளை மேற்கொள்ள இருக்கின்றார்கள் போன்ற விடயங்களை சொல்லியிருந்தோம். அதில் ஒரு நண்பர் ஒருவர் கேட்டிருக்கின்றார். முகமட் முகமட் ஒருவர் கேள்வி கேட்டிருக்கின்றார். தமிழ்நாட்டுக்கு இல்லையா என்று கேட்கின்றார். விமானம் தற்சமயம் மும்பை மற்றும் பிற இடங்களுக்கான நேரடி விமான சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. வருங்காலத்தில் மாற்றியமைக்கப்படலாம். எல்லா பிரச்சினைகளுக்கும் எல்லா தீர்வுகளும் இருக்கின்றது. ஆனால் குரூப் நிலையில் உள்ளவர்களுக்கு மட்டும் எந்த தீர்வும் கிடையாதா என்று ஒருவர் கேள்வி கேட்டிருக்கின்றார். கண்டிப்பாக குரூப் நிலை என்றால் நீங்கள் எங்கு பணியாற்றி கொண்டிருந்தீர்களோ அந்த இடத்திலிருந்து வெளியேறிவிட்டால் அந்த கம்பெனியோ அல்லது அந்த முதலாளியினோ முதலாளியோ வீட்டில் பணிபுரிந்தால் முதலாளியோ அவர்கள் வந்து போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்வார்கள். எங்கள் எங்களை விட்டு நீங்கள் நீங்கிவிட்டீர்கள் என்று முறைப்பாடு பதிவு செய்வார்கள். இந்த நிலையை நீக்குவதாக இருந்தால் உங்களுடைய முதலாளியோ உங்களுடைய கம்பெனியோ மனம் வைத்தால் முடியும். இது ஒன்றுதான் தீர்வு இருக்கின்றது. இல்லை என்றால் எம்பசியூடாக தாயகம் செல்வதற்குரிய வழிதான் ஒன்றோ. சசிகுமார் என்று நினைக்கின்றேன். அவர் உங்களுடைய சேவைகள் நன்றி அண்ணா. ஆன்லைன் சம்பளம் எனக்கு விளங்கவில்லை, விளக்கம் தாருங்கள் என்று கேட்டிருக்கின்றார். ஆன்லைன் சம்பளம் என்றால் நீங்கள் மாதம் மாதம் உங்களுடைய சம்பளங்கள் உங்களுடைய வங்கியில் வரவு வைக்கப்படும். உங்கள் கையில் பணம் தரமாட்டார்கள்.
நேரடியாக வங்கியில் வரவு வைக்கப்படும் உங்களுடைய வங்கி வங்கியில் வைக்கப்படும் பணங்களை உங்களுடைய கார்டின் மூலமோ நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். வங்கியில் உங்கள் பணங்கள் சேமிப்பாக இருக்கும். கையில் உங்களோட கையில் எந்த ஒரு காசும் இருக்காது. மாதம் மாதம் உங்களுக்கு குறிப்பாக உங்களுக்கு ஐந்தாம் தேதி சம்பளம் தருகின்றார்கள் என்றால் கையில் இப்போது கைக்கு நேரடியாக வராது, வங்கிக்கு நேரடியாக சம்பளம் சென்றுவிடும். இங்கே சம்பளம் கூட்டித் தர மாட்டார்கள். ஆனால் ஆயிரத்தி இருநூறு ரியால் மட்டுமே கிடைக்கிறது. எவ்வளவு வேலை செய்தாலும் நூறு ரியால் கூடுதலாக கொடு நூறு ரியால் கூட கூடுதலாக தர மாட்டார்கள். வழி தெரியவில்லை என்றும் ஒருவர் கொமெண்ட் செய்திருக்கின்றார். கண்டிப்பாக என்ன அக்ரிமெண்டோ அதற்கேற்ற வகையில் தான் இவர்கள் தருகின்றார்கள். நீங்கள் பணிபுரியும் வீடுகள் நல்ல வீடுகள் என்றால் நல்ல டிப்ஸுகள் கிடைக்கும், இல்லை என்றால் சுகம்தான். நன்றி, வணக்கம்.